அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு உளவுத்துறை எல்லா பிரிவுகளும் இருக்கோ அதே மாதிரி ஆளுநருக்கும் இருக்குது. ஆளுநருக்கும் யாரால் தடுக்கப்பட்டார்கள் என்கின்ற தகவல் அவருக்கு கிடைக்கிறது. 17 வருஷம் நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களே, இந்த கவர்னர் பதவி ஒழிக்க என்னைக்காவது முயற்சி பண்ணீங்களா? வருமானம் உள்ள இலாக்கா எது, அதை எப்படி பெறலாம், எப்படி கொள்ளையடிக்கலான்றதுல தான் குறிக்கோளாக இருந்தீங்களே தவிர 2G ஊழல், கனிம வள ஊழல் எல்லாத்துலேயும் கொள்ளை எப்படி அடிக்கலான்னு தான் பார்த்தீங்களே தவிர தமிழ்நாட்டு உரிமையை பற்றி கவலைப்படல. மாநில சுயாட்சி ராஜமன்னார் குழு எப்போ அமைச்சாங்க? 72 அவர் அறிக்கை கொடுத்தது. எத்தனை வருஷம் ஆச்சு? இன்னைக்கு உங்ககிட்ட மத்தியில் அதிகாரம் இல்லைன்னா உங்களுக்கு மாநில உரிமைகளை பற்றி வரும், இந்தி திணிப்புன்னு சொல்லுவீங்க. இந்திரா காந்தி பேசுனா நியாயம், துணை ஜனாதிபதி பேசுனா தவறா?
சார், இந்திரா காந்தி அம்மா பேசும்போது இந்த கேசவானந்த பாரதி கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டே இல்லையா சார்? இப்போ தானே சார் விமர்சனம் உள்ளாகுது.
சரி சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படி அவர் பேசுறது தவறுனா அதுக்கும் நீதிமன்றத்துக்கு போங்கன்றேன்.
அதான் சார், இப்போ வந்து ஒரு எம்பியோ இல்லை எம்எல்ஏவோ இல்லை பார்ட்டியில் இருக்கிறவங்களே இந்த கருத்தை எடுத்து வச்சா நம்மளால் பேச முடியாது. அதனால துணை ஜனாதிபதி பேசுகிறாங்க அப்படின்ற விமர்சனம் இருக்குல்ல.
நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா பண்டாரம் பரதேசின்னு சொல்வீங்க, தேவைப்படலைன்னா அவங்களோட கொஞ்சி குலவுவீங்க. அதனால் நீங்கள் எப்போ பண்டாரம் பரதேசிங்கன்னு சொல்வீங்க, எப்போ கூடி குலவுவீங்கன்றது யாருக்கும் தெரியாது.
கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வரும்னு சொல்கிறோம். அப்படின்னும் நம்ம இருக்கிற கூட்டம்லாம் அதே முழக்கத்தை வைப்போமா?
சார் நான் என்ன சொல்கிறேன், கல்வி வந்து மாநில பட்டியலில் வரணுன்றது தான் எங்களுடைய நோக்கமும்.
அந்த முழக்கத்தை நம்ம வைக்கிறோமான்ற கொஸ்டின் உங்களை நோக்கியே வரும்ல.
சார் நாங்கள் தான் ஓகேன்றோமே, எங்ககிட்ட எம்பிக்கள் இல்லை, ஒரே ஒரு எம்பி எங்கள் தலைவர் GK Vasan மட்டும்தான் இருக்கார். ஆளுநருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துணைவேந்தர்களே நியமித்தாங்க. இதெல்லாம் கடந்த கால திமுக ஆட்சியில் நடந்தது தான். இப்போ அந்த அதிகாரத்தை இந்த கவர்னர் கொடுத்துருந்தாருன்னா கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்க முடியும் துணைவேந்தர்கள் நியமனத்தில். அந்த செய்ய முடியாதனால தான் உங்களுக்கு கவர்னர் மேலே கோபம் வருது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழ் மாநில காங்கிரஸோட துணைத் தலைவர் முனைவர் பாட்ஷா சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார். ஸோ நல்லா இருக்கும் சார்.
சார், இப்போ தமிழ்நாட்டோட ஆளுநர் RN Ravi ஒரு முக்கியமான துணைவேந்தர்கள் மாநாடு கூட்டியிருக்காரு. இந்த துணைவேந்தர் மாநாட்டில் அரசு தரப்புலேருந்து அரசு பல்கலைக்கழகம் இருக்கிற துணைவேந்தர்கள் வந்து பங்கேற்கல. இதை எப்படி பார்க்குறீங்க?
சார், ஆளுநரை பொறுத்தவரை தமிழகத்தில் இருக்கின்ற பல்கலைக்கழகங்களுக்கு அவர்தான் வேந்தர். அதிலே நீதிமன்றம் எந்த விதமான மறுப்பையும் தெரிவிக்கவில்லை. கடந்த காலங்களிலே ஒரு சில மசோதாக்கள் சட்டமன்றத்தால் நிறைவேற்றப்பட்டு ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு அதை அவர் ஆளுநர் ஏற்றுக்கொண்டோ அல்லது மறுத்தோ திருப்பி அனுப்பாமல் இருந்த காரணத்தால் தமிழக அரசின் சார்பிலே நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அந்த வழக்கின் முடிவிலே மசோதாக்கள் அனைத்தையும் சட்டமாக்கி நீதிமன்றமே ஏற்றுக்கொண்டு அனுப்பியிருக்கிறது. ஆனால் எந்த நிலையிலும் ஆளுநருடைய வேந்தர் பதவிக்கான அதிகாரத்தை பறித்ததாக தெரியவில்லை. அந்த அடிப்படையில் தான் வேந்தராக இருக்கின்ற ஆளுநர் அவர்கள் பல்கலைக்கழகத்தினுடைய துணைவேந்தர்களின் மாநாட்டை கூட்டி அதில் துணை ஜனாதிபதியும் சிறப்பு அழைப்பாளராக அழைத்திருக்கிறார். அந்த மாநாட்டிலே தனியார் பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அரசு பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த துணைவேந்தர்கள் கலந்து கொள்ளவில்லை. கலந்து கொள்ள செய்ய வேண்டியது அரசினுடைய கடமை. ஏனென்று சொன்னால் அதிகாரம் படைத்தவர்கள் சட்டமன்றத்தையும் ஆட்சியிலும் இருக்கிறவர்களுக்குத்தான் அதிகாரம். எனவே அவர் அப்படி ஒரு மாநாட்டை கூட்டுவதன் மூலமாக அரசுக்கு எந்த விதமான நெருக்கடியும் வரப்போவதில்லை. எனவே அப்படி அவர்கள் அனுப்பியிருப்பார்களேனால் அரசு பல்கலைக்கழக துணைவேந்தர்களை ஒரு சுமூகமான உறவு உருவாவதற்கான வாய்ப்பு வந்திருக்கும். ஆனால் தமிழக அரசை பொறுத்தவரை ஆளுநரோடு ஒரு இணக்கமான சூழ்நிலை வருவதை விரும்பாமல் இந்த மோதல் போக்கை தொடர வேண்டும் என்ற நிலையிலே தான் அவர்கள் செயல்படுகிறார்களோ என்ற சந்தேகம் தமிழ் மாநில காங்கிரஸை சார்ந்த எங்களுக்கு ஏற்படுகிறது. அந்த அடிப்படையிலே தான் அப்படி மோதல் போக்கு தொடருமேயானால் அது தமிழகத்துடைய வளர்ச்சிக்கு பாதகமாகிவிடும் என்ற நோக்கத்தோடு அந்த மோதல் போக்கை ஆளுநரும் கைவிட வேண்டும், தமிழக அரசும் கைவிட வேண்டும், இருதரப்பும் இணைய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதே நேரத்தில் திடீரென்று பார்த்தால் தமிழக அரசு ஆளுநரோடு ஒரு இணக்கமான சுமூகமான உறவோடு குடியரசு தின விழா தேநீர் விருந்திலே பங்கேற்பதும், ஒரு சில சுதந்திர தின நிகழ்ச்சிகளில் தேநீர் விருந்திலே புறக்கணிப்பது என்பதும் கூட்டணி கட்சிகளுக்கே புரியாத புதிராக இவர்கள் கலந்து கொள்ள மாட்டார்கள் என்று நம்பி ஆளுநருடைய தேநீர் விருந்தை நாங்கள் புறக்கணிக்கிறோம் என்று ஆளுங்கட்சியினுடைய கூட்டணி கட்சியினர் அறிவித்ததற்கு பின்னால் ஆளுங்கட்சியைச் சார்ந்த முதலமைச்சரும் மற்ற அமைச்சர்களும் போய் கலந்து கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட நிலை, குழப்பமான சூழ்நிலை கூட்டணி கட்சிகளுக்கே இருக்கிறது என்று சொன்னால் தமிழகத்து மக்களுக்கு எந்த அளவுக்கு குழப்பம் இருக்கும், இது தேவைதானா என்பதை இருவரும் சிந்தித்து பார்த்து ஒரு சுமூகமான நிலைக்கு வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம்.
சரி, இப்போ ஒரு மாநாடு எடுத்துக்கிட்டா அந்த மாநாடுக்குன்னு ஒரு கோல்ஸ் இருக்கும். அப்படின்னும் போது இந்த மாநாட்டுக்கு வந்து இங்கே உயர்கல்வியை வந்து உயர்த்தணும், இங்கே வந்து நிறைய சேஞ்சஸ் கொண்டு வரணும் அப்படின்னு இருக்காங்க. அப்படின்னும் போது இந்த சேஞ்சஸை வந்து யார் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட்டோ இல்லை உயர்கல்வித்துறை அமைச்சரோ, அவங்களுடைய பர்மிஷன் இல்லாமல், அதாவது பர்மிஷன் இல்லாமல் அவங்களுடைய இசைவு இல்லாமல் இங்கே ஒரு மாநாட்டை கூட்டி இந்த மாதிரி நடத்துறது, இதால் என்ன பயனுன்ற மிகப்பெரிய கொஷின் வருது இல்லை?
சார், நான் என்ன சொல்கிறேன், உண்மையிலேயே ஆளுநர் இந்த மாநாட்டை கூட்டி அதன் மூலமாக ஒரு சில தீர்மானங்களை நிறைவேற்றியிருந்தால் அது தமிழக கல்விக்கு, கல்வி வளர்ச்சிக்கு பயனுள்ளதாக இருக்குமே. ஆனால் அதை அரசு ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துவதிலே தவறில்லை. ஏனென்று சொன்னால் தமிழக கல்வியினுடைய வளர்ச்சிக்காக, இன்னும் சொல்லப்போனால் மாணவருடைய நலனுக்காக நல்ல கருத்துக்களை, நல்ல திட்டங்களை ஆளுநருடைய மாநாடு நிறைவேற்றி இருக்குமேயானால் அதை ஏற்றுக்கொள்வதிலே அரசுக்கு எந்த விதமான தயக்கமும் தேவையில்லை. ஏனென்று சொன்னால் யார் நல்லது சொன்னாலும் அதை ஏற்றுக்கொண்டு மாணவர் சமுதாயத்தின் எதிர்காலத்தின் நலனுக்காக நிறைவேற்றுவது தான் ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம். அந்த அடிப்படையிலே ஆளுநர் கேட்டாரோ கேட்கவில்லையோ, ஆனால் அந்த மாநாட்டிலே நல்ல திட்டங்கள் அல்லது நல்ல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தால் அதை அரசு நிறைவேற்றுவதில் எந்த விதமான தவறும் இல்லை.
சார், இப்போது அந்த மாநாட்டில் பேசும்போது ஆளுநர் என்ன சொல்கிறாருன்னா, இங்கே வர வேண்டிய துணை வேந்தர்களை வந்து கவர்மெண்ட் வந்து போலீஸை வச்சு தடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போது இங்கேயும் மறுபடியும் மோதல் போக்கை யார் கடைபிடிக்கிறாங்கன்னா ஆளுநர் தான் கடைபிடிக்கிறாரு.
சார், நீங்கள் ஆளுநர் வந்து போலீஸை வச்சு தடுக்கிறாருன்னு சொல்லும்போது அது இல்லைன்னா எப்படி சொல்ல முடியும் ஆளுநர்? அதாவது அரசாங்கத்துக்கு எந்த அளவுக்கு உளவுத்துறை எல்லா பிரிவுகளும் இருக்கோ அதே மாதிரி ஆளுநருக்கும் இருக்குது. ஆளுநருக்கும் யாரால் தடுக்கப்பட்டார்கள் என்கின்ற தகவல் அவருக்கு கிடைக்கிறது. உண்மையிலேயே தமிழக அரசு ஒரு ஆளுநர் ஒரு முயற்சி எடுக்கிறார், துணைவேந்தர்கள் மாநாட்டை நடத்துகிறார், அதனுடைய முடிவில் என்ன வரப்போகிறது தீர்ப்பு அல்லது தீர்வு அவர்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்பதை அறிந்து இந்த மாநாடு தேவையில்லாத மாநாடு என்று சொன்னால் தேவையில்லாத மாநாடு என்று அந்த முடிவுக்கு பிறகு அறிவிக்கலாம்.
அதான் சார், இங்கே பிரச்சனை எங்கே வருதுன்னா, அவருக்கு வந்து எந்த ஏரியாவில் பவர் இல்லையோ அந்த பவரில் வந்து அவர் தலையிடுறாரு அப்படின்றதான மிகப்பெரிய கொஷினாக இருக்குது.
சார், அவர் வந்து அவர் தானேங்க வேந்தர்.
வேந்தராக இருக்கலாம் சார், ஆனால் பாலிசி டெசிஷன் எடுக்கிறதோ இல்லை ஃபண்ட் அலோகேட் பண்ணுறதோ தமிழ்நாடு கவர்மெண்ட் தானே சார்.
பாலிசி டெசிஷன் இல்லை சார், வேந்தர்களோட கன்சல்ட் பண்ணுற ரைட்ஸ் கூட அவருக்கு கிடையாதா? அவருக்கு அந்த உரிமை இருக்கிறதுனால தான் அவர் வேந்தர் என்ற முறையில் துணை வேந்தர்களை அழைத்து பேசுகிறார். அவர் முடிவெடுக்கின்ற அந்த பிரச்சனைகளில் அதை செயல்படுத்தலாமா இல்லையா என்பதை அரசு தீர்மானித்துக் கொள்ளட்டும். நல்லது இருந்தால் ஏற்றுக்கொள்ளலாம், இல்லை என்று சொன்னால் விட்டுவிடலாம். அதை விடுத்து துணைவேந்தர்கள் அரசு பல்கலைக்கழகங்களுடைய துணைவேந்தர்களை போக விடாமல் தடுப்பது என்பதெல்லாம் அது ஒரு நல்ல போக்காக இல்லை, நல்ல ஒரு வளர்ச்சியாக இல்லை என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்போ வந்து இப்போ ரெண்டு பேருக்கும், இப்போ தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் மிகப்பெரிய மோதல் போக்கா இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னும் போது கவர்னர் வந்து தன்னுடைய வரம்பை மீறி அதிகாரத்துக்குள்ளே வராரோ அப்படின்ற மிகப்பெரிய கொஸ்டின் இருக்குது. ஏன்னா சுப்ரீம் கோர்ட் அவங்க சொல்கிறாங்க, உங்களுக்கு அதிகாரமே இல்லாத ஏரியாவில் நீங்கள் வந்து செயல்பட்டு இருக்கீங்க, மக்கள் அனுப்புகிற ஒரு மசோதாவுக்கு நீங்கள் ஏன் பர்மிஷன் கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு கேட்குறாங்கல்ல
சார், அதுதான் தவறு என்று உச்ச நீதிமன்றம் சுட்டிக்காட்டி அந்த வழக்கிலே தீர்ப்பும் சொல்லி அந்த மசோதாக்களை நீதிமன்றமே சட்டமாக நிறைவேற்றி அனுப்பிவிட்டதற்கு பின்னால் இனி அப்படி அதுக்கப்புறம் அனுப்பின மசோதாவை உடனே வந்து அவர் கையெழுத்து போட்டு அனுப்பிட்டார், நிறுத்தலை அவர்.
சார். எனக்கு இதில் இந்த இடத்துல இன்னொரு முக்கியமான கொஸ்டின் இருக்குது. இப்போ வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் வந்து ஜுடிஷியரிக்கு இந்த பவர், லெஜிஸ்லேச்சருக்கு இதாக பவர், எக்ஸிக்யூட்டிவ் இப்படி தான் பவர்னு சொல்லியிருக்காங்க. அப்படின்னும் போது எனக்கு என்ன பவர் இருக்கோ அதை நான் ஒழுங்காக செயல்படுத்தாதனால எல்லா பவரும் எடுத்துகிட்டு போய் நம்ம ஜுடிஷியரி கையில் கொடுக்குற மாதிரி இருக்குல்ல
சார், அதுக்கு காரணம் யார் சார்? நான் கேட்குறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிறுவன தலைவர் பேரறிஞர் அண்ணா ஆட்டுக்கு தாடி எப்படியோ அது மாதிரி நாட்டுக்கு கவர்னர் பதவின்னு சொன்னாரா இல்லையா?
சொன்னார்.
17 வருஷம் நீங்கள் மத்தியில் ஆட்சியில் இருந்தீங்களே, இந்த கவர்னர் பதவி ஒழிக்க அன்றைக்காக முயற்சி பண்ணீங்களா? வருமானம் உள்ள இலாக்கா எது, அதை எப்படி பெறலாம், எப்படி கொள்ளையடிக்கலான்றதுல தான் குறிக்கோளாக இருந்தீங்களே தவிர இன்றைக்கி பேசுகிற இந்த கல்வி தனியாக மாநில பட்டியலேருந்து பொதுப்பட்டியலுக்கு போச்சு. எந்த ஆட்சியில்? காங்கிரஸ் ஆட்சியில்.
காங்கிரஸ்.
நீங்கள் கூட்டணியில் ஆட்சியில் இருந்தீங்களே.
அப்போ எமர்ஜென்சி இருந்துச்சு சார்.
அதுக்கப்புறம் நீங்கள் 17 வருஷம் இருக்கீங்க சார். 17 வருஷமாக கொள்ளை அடிக்கிறதுல தான் இருந்தீங்க. 2G ஊழல், கனிம வள ஊழல், எல்லாத்துலேயும் கொள்ளை எப்படி அடிக்கலான்னு தான் பார்த்தீங்களே தவிர தமிழ்நாட்டு உரிமையை பற்றி கவலைப்படல. மாநில சுயாட்சி ராஜமன்னார் குழு எப்போ அமைச்சாங்க? 72 அவர் அறிக்கை கொடுத்தது. எத்தனை வருஷம் ஆச்சு? இன்னைக்கு உங்ககிட்ட மத்தியில் அதிகாரம் இல்லைன்னா உங்களுக்கு மாநில உரிமைகளை பற்றி வரும், இந்தி திணிப்புன்னு சொல்லுவீங்க. இப்படி தமிழ்நாட்டு மக்களை பயமுறுத்தி வைத்திருப்பது தான் உங்களுடைய நோக்கம்.
சார், இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மாநில சுயாட்சிக்கான தீர்மானம் நிறைவேற்றிருக்காருல்ல சட்டமன்றத்தில், அது அப்போ அதோட எஃபெக்ட் என்னவா இருக்கும்?
ஒரு எஃபெக்டும் கிடையாது சார். உங்ககிட்ட அதிகாரம் இல்லைன்னா உங்களுக்கு மாநில சுயாட்சி பேசுவீங்க. மத்தியில் உங்களுக்கு ஆட்சியில் பதவி இருந்ததுன்னா பேச மாட்டீங்க.
அப்போ இதே நோ எஃபெக்டோட கண்டிஷன் வந்து இப்போ ஆளுநர் நடத்தின மாநாட்டுக்கு பொருந்தும்ல?
சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் நிறைவேற்றின அந்த தீர்மானம் உள்ளபூர்வமாக உங்களிடம் அதிகாரம் இருந்தபோது வாஜ்பாய் ஆட்சியில் இருந்தீங்க, மன்மோகன் சிங் ஆட்சியில் இருந்தீங்க, தொடர்ந்து 17-18 ஆண்டுகள் மத்திய அமைச்சரவையில் அங்கம் வகிச்சிங்களே, என்னைக்காவது இன்னைக்கு பேசுகிற இந்தி வந்து என்றைக்குமே திணிக்கப்படக்கூடாது அப்படின்ற, அதாவது நேருஜியினுடைய வாக்குறுதி தான் இருக்குது, சட்டமாக்கப்படலை.
மத்திய அமைச்சர்
இந்தி பேசாத மக்கள் விரும்புகின்ற வரை இணைப்பு மொழியாக ஆங்கிலம் இருக்கும், அது வாக்குறுதி தான், சட்டமாக்கப்படலை.
இந்தி திணிக்கப்படும்.
அதை சட்டமாக்க முயற்சித்தீங்களா? ராஜமன்னார் கமிஷன் 72 அறிக்கை சமர்ப்பிச்சாங்களே, இது வரைக்கும் அந்த ராஜமன்னார் கமிஷனில் இருக்கின்ற மாநில உரிமைகளுக்கான விஷயங்களை பற்றி பார்லிமெண்ட்டில் அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து தனிநபர் தீர்மானமாக கொண்டு வந்து யாராவது பேசியிருக்கீங்களா திமுக எம்பிக்கள்?
சரி, இப்போ சரி
நான் என்ன கேட்குறேன், கல்வி வந்து நீ பொதுப்பட்டியலில் இந்திரா காந்தி எமர்ஜென்சியில் கொண்டு வந்த பிறகு நீங்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருந்தீங்க. நீங்கள் வந்து நேருவின் மகளே வருக நிலையான எந்த இந்திரா காந்தி எமர்ஜென்சியை கொண்டு வந்தாங்களோ?
சார், அதே இப்போ வந்து கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வரும்னு சொல்கிறோம். அப்படின்னும் நம்ம இருக்கிற கூட்டணிலாம் அதே முழக்கத்தை வைப்போமா?
சார், நான் என்ன சொல்கிறேன், கல்வி வந்து மாநில பட்டியலில் வரணுன்றது தான் எங்களுடைய நோக்கமும்.
அந்த முழக்கத்தை நம்ம வைக்கிறோமான்ற கொஸ்டின் உங்களை நோக்கியே வரும்ல
சார், நாங்கள் தான் ஓகேன்றோமே. எங்ககிட்ட எம்பிக்கள் இல்லை, ஒரே ஒரு எம்பி எங்கள் தலைவர் GK Vasan மட்டும்தான் இருக்கார். அவரை பொறுத்த வரைக்கும் மாநிலத்தினுடைய உரிமைகள், தமிழுக்கு முக்கியத்துவம் வேணும், தமிழ் தான் நம்முடைய தாய்மொழி. இன்னும் சொல்லப்போனால் பல பள்ளிக்கூடங்களில் தமிழ் பாடமே இல்லை. இவருடைய குடும்பத்தில் இருக்கிறவங்க நடத்துகிற பள்ளிக்கூடத்திலே தமிழில் பேசினா ஃபைன் போடுறாங்க. இந்த நிலைமை தான் இருக்குது. அதெல்லாம் முதல்ல அவர் சரி செய்யட்டோன்றேன். அதை முதல்ல சரி செய்யாமல் மற்ற மொழிகளை பற்றி குறை சொல்கிறது அவசியமே இல்லை. தாய் தமிழை படிக்க முடியல சார் தமிழ்நாட்டில்.
சார். இப்போ வந்து இந்த மாநாட்டை எடுத்துக்கிட்டால் ஒரு முக்கியமான சிறப்பு விருந்தினர் வந்து இந்தியாவோட துணை ஜனாதிபதி அப்படின்னும் போது பார்லிமெண்ட்ரி சுப்ரீமசி அப்படின்னு பேசுறாரு. இந்தியாவில் இந்தியன் கான்ஸ்டியூஷன் பார்லிமெண்ட்ரி சுப்ரீமசி பற்றி பேசியிருக்கான்.
இன்றைக்கி துணை ஜனாதிபதி பேசுனதை தான் பேசுகிறீங்க. அலகாபாத் ஜட்ஜ்மெண்ட்டுக்கு பிறகு இந்திரா காந்தி என்ன பேசுனாங்க?
சார் அப்போ பேசுனதே நம்ம இன்னும் பேசிட்டு இருக்கோம், இப்போ இருக்கிறதே நம்ம பேசணும்ல சார்.
சுப்ரீமசி வந்து சார் நீங்கள் சார் அவங்க பேசுனது தான் சார் இன்றைக்கி பேச முடியும்.
அவங்க பேசுனது
அவங்களுக்கு தனக்கு வந்தால் தான் தலைவலியும் ஜுரமும் தெரியும். இந்திரா காந்தியினுடைய எம்பி பதவி பறிக்கப்பட்ட போது சார் நீங்கள் அவங்களோட தானே கூட்டணி வச்சுருக்கீங்க, காங்கிரஸோட தானே கூட்டணியில் இருக்குது திமுக.
அதான் சார், அவங்க வந்து சார் சார் அந்த அந்த
அன்னைக்கு வழிகாட்டினதே இந்திரா காந்தி சார். அந்த அம்மா வந்து சிக்மகளூரில் நின்று எம்பி ஆனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஜனதாவோட கூட்டு வச்ச திமுக இந்திரா காந்தியை நேருவின் மகளே வருக, நிலையான ஆட்சி தருக அப்படின்னு அழைச்சாங்க. அவங்களும் கூட்டணி வச்சாங்க. மீண்டும் மத்தியில் ஆட்சிக்கு வந்தாங்க. ஆனால் ஆட்சிக்கு வந்தவங்க
சார் அந்த கேஸ்க்கு பின்னாடி தானே முக்கியமான வந்து இப்போ கேசவானந்த பாரதி கேஸ் வந்து இந்தியாவில் வந்து இந்த ஸ்ட்ரக்சருக்கு மேலே நீங்கள் எதுவும் பண்ண முடியாதுன்னு சொல்லுது. அப்போ அந்த ஸ்ட்ரக்சர் இருக்கும்போது நம்மளோட ஜனாதிபதி இப்படி பேசும்போது என்னத்தை நம்ம என்ன எடுத்துக்கணும்
சார் நீங்கள் அது பேசுவதற்கான முன் உதாரணங்கள் இருந்ததுனால தான் ஜனாதிபதி பேசுகிறார்.
சார்? சார் ஒரு நார்மலான ஒரு சார்
இந்திரா காந்தி பேசுனா நியாயம், இந்திரா காந்தி பேசுனா நியாயம், துணை ஜனாதிபதி பேசுனா தவறா?
சார் இந்திரா காந்தி அம்மா பேசும்போது இந்த கேசவானந்த பாரதி கேஸோட ஜட்ஜ்மெண்ட்டே இல்லையா சார்? இப்போ தானே சார் விமர்சனம் உள்ளாகுது.
சரி சார், நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படி அவர் பேசுறது தவறுனா அதுக்கும் நீதிமன்றத்துக்கு போங்கன்றேன்.
அதான் சார், இப்போ வந்து ஒரு எம்பியோ இல்லை எம்எல்ஏவோ இல்லை பார்ட்டியில் இருக்கிறவங்களே இந்த கருத்தை எடுத்து வச்சா நம்மளால் பேச முடியாது, அதனால துணை ஜனாதிபதி பேசுகிறாங்க அப்படின்ற விமர்சனம் இருக்குல்ல
இல்லை சார், ஏற்கனவே சட்டமன்றங்கள் அதிகாரம் படைத்ததா அல்லது நீதிமன்றங்கள் அதிகாரம் படைத்ததா என்ற வரலாறுகள் ஆனந்த விகடன் மீது கேஸ் போட்ட போதெல்லாம் வந்தது. அதனால் வந்து இன்னும் சொல்லப்போனால் வானளாவிய அதிகாரம் படைத்தவர்னு சொல்லி பிஎச் பாண்டியன் சபாநாயகருக்கு தான் எல்லா அதிகாரமும் இருக்குன்னு சொன்னார். இன்றைக்கி இருக்கிற சபாநாயகரும் அதே மாதிரி தான் செயல்படுறார். அவர் நினச்சா தான் பேச விட்றாரு, இல்லைன்னா வெளியேற்றிடுறாரு, முடிஞ்சு போச்சு. அதனால் இதை பற்றி தீர்க்கமாக முடிவெடுக்க வேண்டியது பாராளுமன்ற ஜனநாயகமா அல்லது நீதிமன்றமா என்பதை முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் கல்வியாளர்கள் இதை பற்றி ஆலோசித்து சரியான ஒரு தீர்வை நாட்டு மக்களுக்கு தர வேண்டும்.
சார். இப்போ ஜுடிஷியரி எடுத்துக்கிட்டால் ஒரு முக்கியமான விஷயத்தில் வந்து நிறைய ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்படின்னு நம்ம இப்போ இந்த கவர்னர் விஷயத்தை எடுத்துக்கிட்டோம், டைம் ஃப்ரேம் வந்து ஃப்ரேம் பண்ணிடுறாங்க. அது ரொம்ப முக்கியமான விஷயமா எல்லா இடத்துலையும் பார்க்குறாங்க. நம்ம எந்த ஒரு கவர்மெண்ட் வந்து எந்த மசோதா அனுப்பினா அதுக்கு மேலே நம்ம பதில் கொடுத்து தான் ஆகணும். அப்படின்னும் போது ஜட்ஜ் இப்போ வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை செய்கிறாங்க, நீங்கள் வந்து ஜுடிஷியல் ஓவர் ரீச் பண்ணுறீங்க அப்படின்னு அவங்க மேலே விமர்சனம் வைக்கிறது எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இல்லை சார், அதாவது விமர்சிக்கிறதுக்கு வந்து கருத்து சுதந்திரம் இருக்குது. நீதிமன்றங்களோ அல்லது நீதிபதிகளோ எல்லாத்தையும் விட அதிகமான அதிகாரம் படைத்தவர்கள் என்று நாம் நினைக்க முடியாது. ஜனநாயகத்தின் தூண்களில் நீதித்துறையும் ஒன்று. எனவே அவர்களும் யோகிய சிகாமணி. ஒரு நீதிபதி வீட்டில் தானே நோட்டு நோட்டாக எடுத்தாங்க.
ஆமாம் சார்,
எல்லாமே வந்து உத்தம சிகாமணிகளாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்க முடியுமா? அதில் சிலர் வந்து தவறு இழைக்கக்கூடியவர்கள் இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. ஆனால் அதே நேரத்தில் பாராளுமன்ற ஜனநாயகத்துக்கு எந்த அளவுக்கு உரிமை இருக்கிறதோ அதே உரிமை நீதித்துறைக்கும் இருக்கிறது. பாராளுமன்ற ஜனநாயகமா நீதித்துறையா என்பதை தீர்மானிக்க வேண்டிய இடத்தில் மக்கள் தான் இருக்கிறார்கள்.
அதான் சார். இப்போ வந்து ஜுடிஷியரி கவர்னர் கேஸில் கூட என்ன சொன்னாங்கன்னா, இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அதிகாரம் இருக்குது, அந்த அதிகாரத்தை நீங்கள் வந்து பயன்படுத்தி கிட்டத்தட்ட 2020 அம்மா இபிஎஸ் ஆட்சியில் கொண்டு வந்த சட்டத்துக்கு வந்து 2025 இப்போ தான் கொடுத்துருக்கோம். அப்படின்னும் போது 5 வருஷமாக நீங்கள் வந்து இங்கே இருக்கிற லெஜிஸ்லேச்சர் வேலை செய்யலை அப்படின்றதுனால தான் நாங்கள் வந்து உள்ள ஓவர் ரீச் ஆகிறோம். நீங்கள் உங்கள் வேலையை செஞ்சால் நாங்கள் ஏன் உள்ளே வரப்போறோம்னு கேட்குறாங்கல்ல.
இல்லை இல்லை, அதெல்லாம் தான் ஒத்துக்கிறோமே சார். நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பில் நம்ம வந்து கருத்து சொல்கிற உரிமை நமக்கு கிடையாது. ஏன்னா வந்து அதை நீதிமன்றம் அவமதிப்பது. அதனால் அதில் வந்து மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் அதே நேரத்தில் இன்றைக்கு தமிழகத்தை பொறுத்தவரை இருக்கின்ற ஆளுங்கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுக்கு அனுசரணையான கவர்னர்கள் இருந்தால், உதாரணத்திற்கு சொல்கிறேன், 76, 77 திமுக ஆட்சி கலைக்கப்படுகின்ற அன்று காலை கே ஷா, அவருக்கு பேரே காக்கா ஷான்னு தான் சொல்லுவாங்க, கலைஞர் கருணாநிதிக்கு
ஓகே
இது பண்ணுறவர், ஆதரவாக இருக்கக்கூடியவர். அதனால் அவர் காலையில் புகழ்ந்து ஜெயபிரகாஷ் நாராயணன் அவரும் சேர்ந்து ஒரு குடிசை மாற்று வாரி கட்டடத்தை திறந்து வைக்கும்போது வானலாக புகழ்ந்தார் கலைஞரை. ஆனால் சாயந்தரம் அவருடைய ஆட்சி கலைக்கப்படுது, அதுக்கு அவர் தான் கையெழுத்து போடுறாரு. இதே வந்து மரியாதைக்குரிய பர்னாலா அவர் வந்து ஆளுநராக இருந்தபோது அவருடைய ஆட்சியை, கலைஞருடைய ஆட்சியை கலைக்கிறதுக்கு அவர் கையெழுத்து போட மறுத்தார். அதனால் அந்த கவர்னர் ரொம்ப நல்லவர். இஃப் நாட்ன்றதை வச்சு தான் இந்த ஆட்சியை, திமுக ஆட்சியை அன்னைக்கு கலைச்சாங்க. ஆனால் அவருடைய ஆட்சியில் தான் ஆளுநர்கள் வந்து துணைவேந்தர்களை நியமித்து அதில் கோடிக்கணக்கான ஊழல் நடந்ததுன்னு பத்திரிகைகளிலே வந்தது. அவருடைய மகன் ஃபர்னஸ்ன்ற ஒரு கம்பெனி இங்கே நடத்தினார், எக்மூரில் தான். அவர் மகனும் இன்னும் சிலரும் சேர்ந்து ஆளுநருடைய அதிகாரத்தை பயன்படுத்தி துணைவேந்தர்களே நியமித்தாங்க. இதெல்லாம் கடந்த கால திமுக ஆட்சியில் நடந்தது தான். இப்போ அந்த அதிகாரத்தை இந்த கவர்னர் கொடுத்துருந்தாருன்னா கோடி கோடியாக கொள்ளையடிச்சிருக்க முடியும் துணைவேந்தர்கள் நியமனத்தில். அந்த செய்ய முடியாதனால தான் உங்களுக்கு கவர்னர் மேலே கோபம் வருது.
சார், அதான் சார், இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஒரு முக்கியமான துணை ஜனாதிபதி இருக்கார். அவர் வந்து இந்த மாதிரி ஒரு முக்கியமான இடத்துல நிறைய கருத்துக்கள் சொல்கிறாரு. அது வந்து நிறைய விளைவுகளை ஏற்படுத்துது. அந்த துணை ஜனாதிபதியை தன்னோட மீட்டுக்கு வந்து கொண்டு வந்து சீஃப் கெஸ்ட்டை உட்கார வைக்கிறதுல ஆளுநர் என்ன சொல்ல வராரு?
சார், நான் என்ன சொல்கிறேன், துணை ஜனாதிபதி வந்து போகக்கூடாதா? ஆளு
போகக்கூடாது இல்லை சார். அங்கே ஒரு Political மெசேஜ் அவர் சொல்கிறது, இப்போ ஒரு மீட்டுக்கு ஒரு முக்கியமான பர்சனை கூப்பிட்றோன்னா அதுக்கு ஒரு மெசேஜை நம்ம சொல்கிறோன்னு அர்த்தம்.
நீங்கள்
இதுக்கு ரீசெண்டாக ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி தான் இந்த கருத்தை அவர் சொல்கிறாரு. அப்படின்னும் போது அவரையே கூட்டு வந்து சீஃப் கெஸ்ட்டை கொண்டு இங்கே என்ன மெசேஜ் சொல்ல வராரு ஆளுநர்?
சார், நான் என்ன சொல்கிறேன், சட்டத்தை விட பாராளுமன்றம் உயர்ந்ததுன்ற கருத்தை அவர் வலியுறுத்தியிருக்காரு. அதனால் வந்து
சார், இந்தியன் கான்ஸ்டியூஷன் தானே இந்தியாவை பொறுத்தவரையிலும் சுப்ரீம்.
சார், இந்தியன் கான்ஸ்டியூஷன் சுப்ரீம். ஆனால் அந்த சட்டத்திலேயே ஓட்டை இருக்குது. சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் விளக்குன்னு அண்ணா தானே சொன்னார். அப்போ சட்டம் இருட்டறை தானே. அது சட்டத்தில் வந்து வெளிச்சத்தை தேடி கண்டுபிடிக்கக்கூடிய உரிமை ஆட்சியாளர்களுக்கு இருக்குது, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இருக்குது. அதனால் அதை பயன்படுத்தி அந்த உரிமையை வச்சு அவங்க நிலைநாட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் சட்டம் என்பது ஒன்றும் முஸ்லீம்களுடைய குரானும் அல்ல, கிறிஸ்தவர்களுடைய பைபிளும் அல்ல. அது இதுவரைக்கும் எத்தனை முறை திருத்தப்பட்டிருக்கு. முதல் முதல்ல இந்திய அரசியலமைப்பு சட்டமே திருத்தப்பட்டது வந்து பெருந்தலைவர் காமராஜர் பிற்பட்டோருக்கு இடஒதுக்கீட்டுக்காக பண்டித நேருவிடம் வாதாடி இந்திய அரசியலமைப்பு சட்டம் முதல் திருத்தமே அதுக்காக தான் வந்தது, இடஒதுக்கீட்டுக்காக.
ஆமாம் சார்.
அதனால் ஏதோ அந்த புண்ணிய நூலை போல சட்டமே திருத்த முடியாத ஒன்று அல்ல, பல முறை திருத்தப்பட்டிருக்கு. அதனால் அதில் ஒன்றும்
அதான் சார், நீங்கள் சட்டத்தை வந்து நம்ம திருத்த முடியாதுன்னு சொல்லலை. சட்டத்துக்கு ஒரு பேசஸ் இருக்குது. இப்போ மத சார்பின்மை இருக்குது, இந்தியா தான் நம்ம சுப்ரீம் பவர் அப்படின்னு சொல்கிறோம். அந்த கேரக்டர் தானே சேஞ்ச் பண்ண முடியாதுன்னு சொல்கிறோம்.
இல்லை. அது யார் சேஞ்ச் பண்ணுறான்ற, யாரும் சேஞ்ச் பண்ண முடியாது. இல்லை, சேஞ்ச் பண்ணுறதுக்கான வாய்ப்பே இல்லையே. நீங்களாக தான் வந்து ஒரு சாயத்தை பூசுறீங்களே தவிர அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் பொதுவாக தான் இருக்காங்க ஆட்சியாளர்கள் மத்தியில் இருக்கிறவங்க. நீங்கள் வந்து உங்களுடைய நோக்கம், நீங்கள் தேவைப்பட்டீங்கன்னா பண்டாரம் பரதேசின்னு சொல்வீங்க, தேவைப்படலைன்னா அவங்களோட கொஞ்சி குலவுவீங்க. அதனால் நீங்கள் எப்போ பண்டாரம் பரதேசிங்கன்னு சொல்வீங்க, எப்போ கூடி குலவுவீங்கன்றது யாருக்கும் தெரியாது.
சரி, இப்போது ரீசெண்டாக நீதிமன்றத்தில் ஒரு முக்கியமான கேஸ் வந்திருக்கு. அதில் வந்து துரைமுருகனுக்கும் அவருடைய கேஸும் வந்து வெளியே வந்திருக்கு. அதுக்கடுத்து பொன்முடி, அது இல்லாமல் செந்தில் பாலாஜி, இந்த மாதிரி 3 கேசஸ் வந்து கண்டினியூஸாக வந்து தமிழக அரசுக்கு மேலே எதிராக வர்றது இங்கே இருக்கிற அரசியல் சூழலில் என்ன ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு
சார்? நீங்கள் கவர்னருக்கு எதிராக தீர்ப்பு வந்தால் சந்தோஷப்படுறீங்க, ஊழல் பெருசாளிகளுக்கு எதிர்ப்பாக தீர்ப்பு வந்ததுன்னா வருத்தப்படுறீங்க. அது என்ன நியாயம்னு எனக்கு புரியல.
சார்? எங்கள் வருத்தப்படல சார். எங்கள் வந்து
இல்லை, உப்பு தின்னவன் தண்ணி குடிச்சாகணும் சார், தப்பு செஞ்சவன் தண்டிக்கப்பட்டாகணும். யாரும் வந்து மக்கள் வரிப்பணத்தை கொள்ளடிக்கிறவங்கள வந்து மக்கள் விட்டுறக்கூடாது. இது வரைக்கும் வந்து நடந்த எல்லா ஊழல்கள்லையும் எந்த அமைச்சரும் தண்டிக்கப்படவே மாட்டேன்றாங்க. ஏன்னா அவங்க வச்சிருக்கிற அந்த பணத்தை வைத்து நீதியை விலை பேசி விடுகிறார்கள். அதனால் அதுக்கு வாய்ப்பு வரக்கூடாது. யார் தப்பு செஞ்சாங்களோ அவங்களுக்கு உரிய தண்டனையை நீதிமன்றம் கொடுத்தாதான் ஒரு படிப்பினை வரும்.
சார் உங்கள் நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார். நன்றி.